மாலை வணக்கம். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனுங்கொல் வாலறிவார் நற்றால் தொழார் எனி. மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புயபுரிந்தால் மாற்று. பொறிவாயில் ஐந்தவிட்டான் பொய்திரு ஒழுக்க நெறி நின்றால் நீண்டு வாழ்வார். தனக்குவமே இல்லாத தாழ் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி ஐந்தனன் தாழ் சேர்ந்தார் கல்லார் பிறவாளி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலகே என் குணம்தான் தாளே வணங்காத்தாலே. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தா இறைவனடி சேராதா. வானின்று உலகம் வணங்கி வருவதால் தான் அமிர்தம் எங்குணர பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மலை. விண்ணின்று பொய்ப்பின் விரி நீர் வியன் உலகத்தில் உள்ளின்று உழற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயல் என்றும் வாரில் வணங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சான்றோ எடுப்பதும் எல்லாம் தலை. விசுவின் துளிவிழி அல்லா மற்றங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலின் தண்ணீர்மை குன்றும் தடிந்தள்ளி தான் அல்லா ஆகிவிடும். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தமிரண்டும் தங்கா விண்ணுலகம் வானம் வணங்காது எனின். நீரின்றி ரமையாது உலகில் யார் யாருக்கும் வானின்றி ரமையாது தொழுக்கு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் ஞானத்தில் மானம் பெரிது. பயந்துர்க்கார் செய்த உதவி நயந்துர்க்கே நன்மை கடலின் பெரிது. திணை துணையாய் நன்றி செய்யினும் பனை துணையாய் கொள்வார் பயந்தறிவார். உதவி வரந்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால் பிள்ளை வரைத்து. மறவர்க்க மாசார்க்கு என்மை துறோர்க்க துன்பத்தில் துப்பாய நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தன் கண்ணீர் விழுமம் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்ற இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்றன்று உள்ள கெடும். என்னன்றி கொண்டாருக்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மறருக்கு. உவப்ப தலை கூடி உள்ள பிறர் அனைத்த புலவத்தொழி. உடையார் முன் நில்லா போய் ஏகற்றும் கற்றா கடையாரே கல்லாதவாறு. தொட்டனை தூறும் மலர்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அரிது. யாகவராயினும் நாவாக்க காவாக்க சோவாக்க சொல்லிலக்க பற்று. ஒன்றானும் தீச்சொல் ஒன்றாக தாகிவிடும். நன்றி.
நன்றி நன்றி.